Welcome to V4 cooking. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடக்கூடிய ஹாப்பி ஹாப்பி பிஸ்கெட் வச்சு சாக்லேட் டேஸ்ட்லேயே நல்ல ஒரு சுவையான கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கேக் மிக்சிங் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி நம்ம குக்கரை ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துடணும். அதுக்கு லோ ஃப்ளேமில் குக்கரை அடுப்பில் வச்சுட்டு அதில் இது மாதிரி ஒரு சின்ன ஸ்டாண்ட் போட்டு குக்கர் மூடியில் உள்ள விசிலு அந்த ரப்பர்லாம் வெளியே எடுத்துடலாம். அடுத்து நான் 5 ரூபா பாக்கெட் ஹாப்பி ஹாப்பி பிஸ்கெட்டில் 6 பேக்கெட் எடுத்துருக்கிறேன். அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடிச்சு எடுத்துடணும். பாக்கெட்லேருந்து பிஸ்கெட்லாம் மிக்சி ஜாரில் போட்டுட்டு அது கூட ஒரு ஸ்பூன் சீனி சேர்த்துருக்கிறேன். சீனி வந்து ரொம்ப கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கணும். பிஸ்கெட்டில் ஏற்கனவே நல்லா இனிப்பு இருக்குங்கிறதுனால உங்களுக்கு இது தேவைப்பட்டால் கொஞ்சம் கூட சேர்த்துக்கிடலாம். இதே மாதிரி பிஸ்கெட்டு நல்லா பொடிச்சு இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். நம்ம பொடிச்சு எடுத்த பிஸ்கெட் பவுடரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்க்கணும். கேக் கலவையை ரெடி பண்ணதுக்கு முன்னாடி கேக் ஊற்றி வைக்கிறதுக்குள்ளே பாத்திரத்தை ரெடி பண்ணிக்கிடலாம். அதுக்கு நான் இந்த பாத்திரத்தில் நல்லா எல்லா பக்கமும் நெய் தடவி வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக மைதாவை தூவி எல்லா இடத்துலையும் படும்படியாக நல்லா தட்டி விட்டுடணும். கை வச்சு தேய்க்கக்கூடாது, தேய்ச்செல்லாம் கையிலே வந்துடும் மாவெல்லாம். அதனால் லைட்டாக அப்படி தட்டி தட்டி எல்லா இடமும் படும்படியாக தட்டிடணும். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற பிஸ்கட் பொடி கூட கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். கட்டிப்படாமல் நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் கூட பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த கேக் செய்யறதுக்கு தயிர், எண்ணெய், முட்டை எதுவுமே தேவையில்லை. அதே மாதிரி பேக்கிங் பவுடருக்கு பதிலாக ஈனோ கூட வாங்கி நீங்கள் சேர்த்துக்கிடலாம். பாருங்கள், மாவு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி பதம் வந்ததும் நம்ம இதை அந்த கேக் பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். கேக் ட்ரே இல்லாதவங்க வீட்டில் உள்ள கொஞ்சம் கனமான பாத்திரத்தில் இதுலேயே அது ஊற்றி கூட இதை செய்துக்கிடலாம்.
மாவை ஃபுல்லாக கேக் ட்ரேயில் ஊற்றி முடித்ததும் அதை ஒரு 3 தடவை லேசாக அப்படியே இதை தட்டி வைக்கணும். அப்போ தான் அதில் இருக்க ஏர் பபுள்ஸ் எல்லாம் போகும். இதில் வந்து நட்ஸோ இல்லைன்னா ஃப்ரூட்ஸோ உங்களுக்கு விருப்பம்னா போட்டுடலாம் மேலே. அது வந்து குக்கரில் வச்சு 10 நிமிஷம் கழித்து போட்டால் அதுதான் நட்ஸு கொஞ்சம் மேலே இருக்கும், இல்லைன்னா உள்ளே போயிடும். நான் இன்றைக்கி வந்து நட்ஸ் எதுவும் போடாமல் சும்மா பிஸ்கெட் பவுடரே மேலே கொஞ்சம் அப்படியே தூவி விட்ருக்குறேன். இப்போது கேக் மிக்சிங் ரெடி ஆகிட்டு இதை நம்ம ப்ரீ ஹீட் பண்ண குக்கரில் எடுத்து வச்சிடலாம். வச்சு விசிலும் அந்த ரப்பரும் இல்லாமல் குக்கரை மூடி வச்சிடலாம். இது 25 நிமிஷத்தில் இந்த கேக் ரெடி ஆயிரும். 25 நிமிஷம் கழிஞ்சதும் லைட்டாக கேக்குக்கு மணம் வரும். அப்போ நம்ம குக்கர் மூடியை திறந்துடலாம். குக்கர் மூடியை திறந்ததும் நம்ம கேக்கில் ஒரு குச்சியோ இல்லைன்னா கத்தியோ ஏதாவது விட்டு பார்த்தா அது ஒட்டாமல் வந்திருந்துன்னா கேக்கு நல்லா ரெடி ஆகி. இப்போது குக்கர்லேருந்து கேக் ட்ரேயை வெளியே எடுத்துடலாம். இதை ஒரு 10 நிமிஷம் ஆற விட்டுட்டு நம்ம இந்த சைடெல்லாம் கொஞ்சம் கத்தி வச்சு லைட்டாக இலக்கி விட்டுட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் கமத்தி தட்டினோன்னா அழகாக இலகி அடர்ந்து வந்துடும். பாருங்கள், சூப்பராக கேக் ரெடி ஆகிருக்கு. பாருங்கள், குழந்தைங்களுக்கு பிடித்தமான ஹாப்பி ஹாப்பி பிஸ்கட் வச்சு சூப்பரான சாக்லேட் கேக் செய்தாச்சு. இந்த கேக்கை பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்திடலாம். இந்த கேக் செய்யறதுக்கு தேவையான பொருட்களும் ரொம்ப ரொம்ப குறைவு தான். அதனால் எல்லோரும் ஈஸியாக வீட்டில் செய்து பார்க்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் நம்ம இந்த கேக்கை செய்திருக்கோம். பாருங்கள், குறைஞ்ச செலவுலே நல்ல ஒரு சாஃப்டான சாக்லேட் கேக் ஈஸியாக செய்தாச்சு. Thank you for வாட்சிங்.